क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा। एकाय ओम रुद्राय ओम शिवाय क्लीं क्रीं मायाय सर्वेश्वराय रुद्राय स्वाहा।
அறிந்தேன் எவரும் அறியாமலே அறிந்து கொண்டு தெரிந்தேன் உன் திருவடிக்கே. திருவிழி பிறந்தேன் நின் அன்பு பெருமை என்னதான் பெருமை நெஞ்சே மனித முருவா மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்த சென்னை குடிதரும் தேவடி கோமலுமே ஒன்றை வாத்தலைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பயிரும் படைத்த புனிதரும் என் புத்தி என்னாலும் பெருந்தகவே. பெருந்திய முப்பரி செப்புர செய்யும் புறமலையான் வருந்திய வஞ்சி மனகால் மனோன்மணி வாசனையில் அறிந்து சுந்தரி அந்தரியன் பாதம் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தை உள்ளே மன்னியது உன் செந்திர வண்ண பெண்ணே உன்னிய நின் அடியாருடைய முறை முறையே பண்ணியதே உந்தன் பரமபாக பதிதியே. சதி ஒரு மதில் சூழலும் என் அவியல விழுதோர் கதி ஒரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயிலும் மதிமேனி மகிழானும் வணங்கி என்று சுந்தரியே சுந்தரி எந்தன் துணைவி என் பாசத்தொடரை எல்லாம் வந்தரி சந்திர வண்ணத்தினால் மகிழ தலைமையில் அந்தரி நீ எணியாத கண்ணியை ஆனத்தோல் கந்தரி கை திறந்தால் மனதால் என் கருத்தனவே. கருத்தன எந்தன் கண்ணன் வண்ணன் கணவரை வெறுத்தன பாலும் இல்லை கிள்ளும் இன வேறொருவர் திருத்தன பாரமும் மாறும் செங்கை சிலையும் அம்மும் பொருத்தன பொருளும் நீ என் முன்னே வந்து நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மனதால் தாமரை ஒன்றும் அருளே பொருளே இமையே இமைய தன்று பிறந்த வழி அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த ஆனந்தமான வடிவுடையார் மறை நான்கினும் தானந்தமானதவர்களுக்கு ஆனந்தம் வணங்காம் பிரான்முடி கண்ணியதே கண்ணியதே உன் புகழ் கற்பது நாமம் கசிந்த பக்தி பண்ணியது இருபாதம் உயரத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நுழைந்தவர் வைத்த நான் முன் செய்த புண்ணியமேதமே புவி அழகின் பூத்தவளே.
புத்தவளே பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே கரைகண்ணனுக்கு மூத்தவளே மூன்று மூவா மூந்தனுக்கு இளையவளே மாத்தவளே உடையந்தி மாற்றோ தெய்வம் வந்திப்பதேன். வந்திப்பவர் வானவர் தானவர் ஆனவர் சிந்திப்பவர் நானது நானது சிந்தையுள்ளே வந்திப்பவர் ஐயா பார்வனந்தல் பாய்களை சிந்திப்பவர்கள் இதா எம்பிராட்டின் தன்னிலேயே தன்னிலைக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்தார். பண்ணளிக்கும் செல்வம் பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற்பலையாமலை கோமலை பைங்கிலியே கிளியே கிளிஞர் மனத்தே கிளிஞரும் ஒளிய ஒளிக்கிழமை என்று ஒன்றுமில்லா வெளியே முதல் பூதங்களாகி இருந்தம்மே அழியன் இருந்து புறவாமல் வந்து ஆண்டு கொல்லேன் கொல்லேன் மனதிலின் கோலம் அல்லாதென்பர் குற்றம் தன்னை இல்லேன் பிறந்த விரும்பேன் மூ உலகுக்கு அன்னே உலகுக்கு அபிராமி என்று அருமருந்தே என்னே உனையால் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியாரை ஈரேழு உளியிலும் படைத்தும் காத்தும் அழித்தும் பொங்கலும் சாத்தங்கு புண்ணு வழியாறு நகை புடைத்தே உடைக்கிற வஞ்ச பிரிவையை உள்ள முருகும் படைத்தன பத்தும்படி சூடுபணி எனக்கு அழைத்த நெஞ்சத்தை எடுக்க எல்லாம் நின் அருள் புண்ணால் துணைக்கிற சுந்தரி அருள் ஏதிர்ந்து சொல்லுவதே. சொல்லும் பொருள் ஆடும் துணையோடும் புல்லும் அறிவல புகழிய புதுமலதால் சொல்லும் தமிழரும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழ்பெற சக்தியும் சக்தி தலைக்கும் சிவமும் தவமுயல்வார். முக்தியும் முக்திக்கு வித்து வித்தாய் முளைத்தெழுந்த புத்தியின் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தன்றோ. இல்லாமை சொல்லி ஒருவதம் இழிவுபட்டு இல்லாமை நெஞ்சில் நினைவுகிறேன் நித்தம் நீழ்தவம் கல்லாமை கற்ற கைவர்த்தம்மால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்து திருவிருமாதங்கள் சேர்மிங்களே. வையகம் துரக மதகரி மாமகடம் சீவிக பொய்யும் கனக பெருவாரம் பெருமிடித்த ஐயன் திருமணியால் அடித்த அமெரிக்க முன்பு செய்யும் தமிழார் குழாகிய சின்னங்களே. ஆறும் புனலும் கணலும் வெங்காலும் பரவு செம்பும் நூறு முருகு சுவைகள் ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாமி சுந்தரி சீரடிக்கு சாரும் தம முறையார் படையார் தரமில்லையே. தலம் தரும் கல்வி தரும் பொருளாலும் தலைவரியாமலம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நன்மனை எல்லாம் தரும் என்போர் என்பவருக்கு கணம் தரும் பொங்கலால் அபிராமி கடை கண்களே. ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளி எண்ணமெல்லாம் புத்தவளை மாதலும் நிறுத்தவளை புவி வழங்க காத்தாலே அமிதவாசம் தரும் மில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கு இல்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கற்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி நீலா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராகுலையும் கோணாத கோடும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் புதிய பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையழியாது மாயானது தங்கையே ஆதி கடவுர் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகப்பினர்வாயே அபிராமியே. ஓம் நம சிவய சிவய நம நம சிவம சிவய வய நம சி சிவய நம நம சிவம சிவய நம நம சி நம சிவய நம சிவாய நம சிவய ந சிவாய நம வய நம சி நம சிவ. ஆம்.
ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வகிரக நிவர்த்தக வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா. ஓம் ஓம் டகா டகா வார்த்தாளி வாராகி சர்வ நிவர்த்தியம்ம தேவி சுவா.
தென்மதுரை தேவியை நீ திவ்ய எல்லாம் திக்கென்றும் போட்டுவிடுவார், திசையெல்லாம் குபேரனான. இது யார் யார் ஒருத்தர் போடுறீங்களோ, யார் யார் செல்வம் வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும், அன்பு வேணும், பாசம் வேணும், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும், அனைத்துமே ஜெயிக்கக்கூடிய தன்மை இது. தேனுக்கு தென்மதுரை தேவியை நீ திவ்ய குயிலாம் திக்கென்றும் போட்டுடுவாய், திசையெல்லாம் குபேரனாவேன். என்னது? திசையெல்லாம் குபேரன். ஆமா, அதுதான் அது. ஆ போடுங்க எல்லாம்.
ஓம் ஐம் க்ளீம் சௌகு பாலா பரமேஸ்வரி துபினக. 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 ஓம் ஐம் க்ளீம் சௌகு பாலா பரமேஸ்வரி துபினக.
போட்டீங்களா?
ஓம் ஐம் க்ளீம் சௌகு பாலா பரமேஸ்வரி துபினக.
போட்டீங்களா?
ஓம் ஐம் க்ளீம் சௌகு பாலா பரமேஸ்வரி துபினக. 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 ஓம் ஐம் க்ளீம் சௌகு பாலா பரமேஸ்வரி துபினக.
அவருக்கு ஒண்ணு அதே இதான் சாமி, இதான் சாமி. இல்லைங்கம்மா சாமி வாங்க, நூறு போடு. ஒண்ணு ஒண்ணா போடணும், மொத்தம் போடக்கூடாது. பூசல்
எல்லாம் பண்ணிட்டீங்க. கிளீம் சௌகு பால பரமேஸ்வர ராஜயோகம் தேகி தேகி ஓம் ஐம் கிளீம் சௌகு பால பரமேஸ்வர சர்வ ராஜயோகம் தேகி தேகி சா ஓம் ஐம் கிளீம் சௌகு பால பரமேஸ்வர ராஜயோகம் தேகி தேகி சா. சின்ன பொண்ணு குழந்தை பொண்ணு.
ஸ்ரீமதி, ஸ்ரீமதி, ஸ்ரீமதி,
ஆ பாலாம்மா குழந்தைத்தா குழந்தைத்தா பாலாம்மா அது வா
ஸ்ரீமதி, இங்க வாங்க, கூட விடு.
வாங்க எல்லாம் குழந்தைய
குட்டி குழந்தையெல்லாம் அந்த
இங்க வாங்க, வாங்க, எல்லாம் வாங்க.
அம்மா காய் போயிருக்கு.
யோசி
நான் ஃபர்ஸ்ட் அழுவு.
போ, அதை புடி போ.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பண்ணுனா
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடணுமா? கொஞ்சம் கொஞ்சமா, ஒண்ணு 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 ஒண்ணா. ஒண்ணு இல்ல, நீ ஒண்ணே ஒண்ணு எடுத்து நீ ஒண்ணு எடு அம்மா.
ஓம் ஐம் க்ளீம் சௌகு பால பரமேஸ்வர திவ்யனா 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 ஓம் ஐம் க்ளீம் சௌகு பால பரமேஸ்வர திவ்யனா.
ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நவய நம ஜி. ஆம் தத்துவ பிறப்பாய அமிதா மகேசா மகாதேவா, நீ தீயாகி உன்னோடு உத்தரப்பரப்பை சாதித்தாய். உன்னோடு என்னோடு ஆளுரோம் நமச்சிவாய் சிவாய் என்று அறிந்தாய். செழுந்தி நீ செழித்தை பிழைத்தர நாங்கள் அழைக்கின்றோம். வா சிவா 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 சிவ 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 சிவ. காயம் பிறந்து சிவமாகட்டும், தத்துவமை சித்தாந்தமாகட்டும். ஓம் நங் மங் திங் வாங் எங். காத்தருள்க காத்தருள்க காத்தருள்க. ஓம் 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 ஓம். சிவாய ஓம், சிவசக்தி ஓம், பஞ்சாட்சரா ஓம், பிரபஞ்ச சக்தி ஓம், சிவாய ஓம், சிவசக்தி ஓம், பஞ்சாட்சரா ஓம், பிரபஞ்ச சக்தி ஓம், சிவாய ஓம், சிவசக்தி ஓம், பஞ்சாட்சரா ஓம், பிரபஞ்ச சக்தி ஓம், சிவாய ஓம், சிவசக்தி ஓம், பஞ்சாட்சரா ஓம், பிரபஞ்ச சக்தி ஓம், சிவாய ஓம், சிவசக்தி ஓம், பஞ்சாட்சரா ஓம், பிரபஞ்ச சக்தி ஓம். ஓம் சிவாய நம ஓம் சிவாய சிவோம் சிவாய சிவோம் சிவ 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 ஓம். அம்மா அம்மா அம்மா, இப்ப நீ போட்டோ எடுத்தா வாராகி அம்மா பிரத்யேகம் நல்லா வருவாங்க. ஓம் அருவமாகவும் பன்னீர் எழுத்தின் மூலாதார சக்தியாகி நின்ற ஆதி அன்னையே, ஆதவனும் பிரச்சந்திரனும் நாக பிரம்மமும் மகிழ்த்தில் சூடிய உலக அன்னையே, இயற்கை சக்தியான வசீகர முகமும் எவ்வண்ணம் நிறைந்த பொன்னில் மேனி அன்னையே, ஈர்ப்பு உருவ தோற்றமும் அழகிய திரிசூலம் நீட்டிய உலக அன்னையே, உமாலட்சுமி வாணி ஒரு நிலையில் முக்குண சக்தியாக சாந்தம் தரும் அன்னையே, ஊக்கம் தரும் மனோலயமும் சர்வ மங்களமும் புன்னகையுடன் உலக அன்னையே, எட்டு கரங்களில் அருள் தரும் ஆயுதங்கள் ஏந்தி நலம் காக்கும் அன்னையே, ஏகாந்த நிலையில் தாமரை பீடத்தின் மீது அமர்ந்திருக்கும் உலக அன்னையே, ஐந்து நிலை சக்தி கோபுரமாக என்று காட்சி தரும் உலக அன்னையே, ஒளி ஒளி அருவமும் உருவமும் கலந்து ஜீவிக்கும் மூல பிரம்ம சக்தி அன்னையே, ஓங்கார நிலையில் சர்வ சிக்ஷியும் முக்தியும் அருள் தரும் அன்னையே, ஔதரம் எனும் சர்வரோக நிவாரணமும் மூலிகையும் அமிர்தமாக செய்தரும் அன்னையே, அகில முக்காலத்தை உணர்ந்த பரபிரம்ம சக்தி அன்னையே, உன் பாதமே சரணம் சரணம் சரணம். தாயே சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. ஆம். இடரினும் தளரினும் எனதரு நோய் தொடரினும் உனது கழல் தொழுதெழுவேன். கடலில் அமுதரு கலந்த நெஞ்சை மிடரியில் அடக்கிய வேதியனே, இதுவே எமையாலும் அறிவதொன்றமைக்கில்லையே, அதுவே உனது இன்னொரு ஆவாடு துறை அரணே. உன்னினும் உறங்கினும் நின் உன் மலரடியலாம் உரையாது என்ன கண்ணனும் கடிகமிழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பாரி தயாவனே, இதுவே எமையாது மாறிவதொன்றமைக்கில்லையே, அதுவே உனது இன்னொரு ஆவாடு துறை அரணே. ஓம். கற்பனை கலந்த ஜோதி கண்ணையே உருவமாகி அற்புதம் கோலம் நீட்டி அருமை திறத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. ஓம்.
ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷம் பக்த ஜுவால ஜிவகரதமுஷ்ட பிரத்யங்கிர ஷம் கிரீம் பட் ஸ்வாஹா. ஓம் ராஜ பாஷண மந்திர நியூத்தக்லி நியூத்தக்லி சத்ரு ஷோட ஷோட.